கார்த்திகை மாதத்தில் கொண்டாடப்படக்கூடிய மிக முக்கியமான திருநாள் கார்த்திகை தீப திருநாளாகுங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீப திருநாள் டிசம்பர் மூணாம் தேதி அன்னைக்கு கொண்டாடப்பட இருக்குது. அன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா நினைத்தாலே முத்தி தரும் தலமான திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றும் படும் மகா தீபத்தை தரிசனம் செஞ்ச பின்னாடி நம்முடைய வீடுகள் முழுவதும் தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்பவே விசேஷமானதாகுங்க. அந்த வகையில் திருக்கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு நம்முடைய வீட்டில் செய்ய வேண்டிய வழிபாடுகள் என்ன, நம்ம எத்தனை தீபம் ஏற்றினால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, ஜோதிடம் இருந்து ஆலோசனை பெற வேணாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்களும் திருவண்ணாமலைக்கு போய் தீப தரிசனத்தை நேரில் தரிசனம் செஞ்சிருந்தீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். திருக்கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு நம்முடைய வீட்டில் ஐந்து தீபங்களை ஏற்றி வழிபடுவதனால நம்முடைய வீட்டில் பார்த்திங்கன்னா செல்வ செழிப்பு கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. இது பஞ்சபூதங்களாலான இந்த உலகத்தில் எங்கு நிறைந்திருக்கக்கூடிய இறைவன் நமக்குள் ஆத்மாவாக உ உறைந்திருக்கிறார் என்பதை உணர்த்தக்கூடிய தத்துவமாகுங்க. கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமினால நாம் திருக்கார்த்திகை தீப திருநாளாக கொண்டாடிட்டு வருவது வழக்கமாகுங்க. சிவபெருமான் மற்றும் மகாவிஷ்ணு மற்றும் பிரம்மாவுக்கு ஜோதி வடிவமாக காட்சியளித்த நாள் என்பதால் சிவபெருமானுடைய அருளை பெறுவதற்கு எல்லோருடைய வீடுகளிலுமே தீபம் ஏற்றி வழிபடுவது வழக்கமாகுங்க. மேலுமே திருவண்ணாமலை மலை உச்சியில் மகா தீபம் ஏற்றப்பட்ட பிறகுதாங்க நம்முடைய வீடுகளில் தீபம் ஏற்றி வழிபடுவதை வழக்கமாகவே வச்சிருக்கிறோம். திருக்கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு திருவண்ணாமலையின் மகா தீபத்தை தரிசனம் செஞ்சாலும் திருவண்ணாமலையில் கிரிவலம் போனாலும் அவர்களுடைய இருபத்தி ஒரு தலைமுறையினர் பாவங்கள் நீங்கிவிடும், முத்தி நிலையானது கிடைக்கும் அப்படின்னு ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. இத்தனை சிறப்பு வாய்ந்த கார்த்திகை தீப திருநாளில் நம்முடைய வீட்டில் ஒரு எளிய வழிபாட்டை செஞ்சோம்னா நம்ம கேட்டது அனைத்துமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சிவபெருமானுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்குங்க. வீட்டில் செல்வ வளமானது பெருகும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. பொதுவாக திருக்கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு நம்முடைய வீட்டில் மொத்தம் இருபத்தி ஏழு தீபங்களை ஏற்றி நம்ம வழிபாடு செய்ய வேணுங்க. இதில் ஒரே ஒரு தீபமாவது நெய் தீபமாக நம்ம ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக சொல்லப்பட்டிருக்குது. இதை தவிர வீட்டில் துளசி மாடத்திற்கு முன்பாகவோ இல்லைன்னா பூஜை அறையிலையோ சிவபெருமான் படத்துக்கு முன்னாடி ஐந்து விளக்குகள் ஒரு குறிப்பிட்ட முறையில் ஏற்றி நம்ம வழிபட வேணுங்க.
ஆறு தீபத்தை ஏற்றி நம்ம எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு முதல்ல ஆறு வெற்றிலைகளை எடுத்துக்கொள்ள வேணுங்க. நான்கு சின்ன மண் விளக்குகளை எடுத்துக்கொள்ள வேணும். ஒரு பெரிய அகல் விளக்கை எடுத்துக்கொள்ள வேணுங்க. இது எல்லாத்துக்குமே மஞ்சள் குங்குமம் தொட்டு நம்ம வைக்க வேணும். அதற்கு பிறகு ஐந்து வெற்றிலைகளாவது காம்பினை கிள்ளி விட்டு அதன் மீது ஐந்து அகல் விளக்குகளை நம்ம வைக்க வேணுங்க. அதாவது பெரிய அகல் விளக்கு மத்தியில் மற்ற நான்கு சின்ன அகல் விளக்குகளும் நான்கு புறமும் இருக்கும்படி நம்ம பார்த்து கொள்ள வேணுங்க. இந்த ஐந்து விளக்குகளுக்கு முன்னாடி ஆறாவது வெற்றிலையை வைத்து அதன் மீது மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து வைத்து அதற்கு குங்குமம் தொட்டு வைத்து அருகம்புல் பூ வைத்து நம்ம வழிபட வேணுங்க. இதற்கு நடுவில் இருக்கக்கூடிய பெரிய அகல் விளக்கில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு திரிகள் போட்டு வைக்க வேணுங்க. நான்கு சின்ன அகல் விளக்குகளை இரண்டில் பச்சரிசி மாவில் மாவிளக்கு செய்து அதில் மஞ்சள் குங்குமம் தொட்டு வைத்து அகல் விளக்குக்கு வைத்து நெய் அல்லைனா நல்லெண்ணெய் விட்டு நம்ம வைக்க வேணுங்க. மீதி இருக்கக்கூடிய இரண்டு சின்ன அகல் விளக்குகளை இரண்டு பெரிய நெல்லிக்காய்கள்லாம் மேல் பகுதியில் சின்ன குழி போல் செய்து மஞ்சள் குங்குமம் தொட்டு வைத்து நெய் இல்லைன்னா நல்லெண்ணெயை விட்டு நம்ம விளக்கேற்ற வேணுங்க. இப்போது நடுவில் இருக்கக்கூடிய முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு திரி போட்ட பெரிய விளக்கு, இரண்டு மாவிளக்கு, இரண்டு நெல்லிக்காய் விளக்குகள் என மொத்தம் ஐந்து விளக்குகளை நம்ம ஏற்ற வேணுங்க. இந்த ஐந்து விளக்குகளையும் நம்ம பூக்களால் அலங்காரம் செய்த பின்னாடி விளக்கை ஏற்ற வேணுங்க. அதே போல் திருக்கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு இப்படி ஐந்து விளக்குகளை ஏற்றி நம்ம வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. இந்த ஐந்து விளக்குகளும் பஞ்சபூதங்களின் வடிவமான ஈசன் இருப்பதை குறிப்பதாகும். இந்த விளக்குகளை ஏற்றி தீப தூபம் காட்டி நம்ம வழிபாடு செய்ய வேணுங்க. அதே போல் நெய்வேத்தியமாக கார்த்திகை பொறி இல்லைன்னா இரண்டு வாழைப்பழங்களை படைத்து அன்றைய நாளில் நம்ம வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. மேலுமே சிவபெருமானுடைய மனதில் நினைத்த இந்த விளக்கை ஏற்றி வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாக சொல்லப்பட்டிருக்குதுங்க. இந்த ஐந்து விளக்குகளில் இருக்கக்கூடிய திரிகளும் முழுவதுமாக எரிந்து முடித்த பின்னாடி மாவிளக்கு மற்றும் மஞ்சளை ஓடக்கூடிய தண்ணீரில் கொண்டு போய் நம்ம கரைத்து விட வேணுங்க. நெல்லிக்காயை நம்ம பிரசாதமாக கூட சாப்பிடலாங்க, அதில் தவறு ஒன்றும் கிடையாது. விளக்கு ஏற்றுவதற்காக பயன்படுத்தக்கூடிய இலைகளையும் தண்ணீர் விட்டு நம்ம விடலாங்க. இதனால் வீட்டில் அனைத்து செல்வ வளங்களும் பெருகுவது மட்டும் இல்லாமல் இழந்த செல்வங்கள் மீண்டும் நம்முடைய கைக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் சிவபெருமானுடைய அருளும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. இந்த முந்நூற்றி அறுபத்தஞ்சு திரி போட்டு விளக்குகள் ஏற்றுவதால் அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கி விடுங்க. அதோடு நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா மகிழ்ச்சியானது நிறைந்திருக்கும், வளமான வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. திருக்கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு மாலை நேரத்தில் அகல் விளக்குகளுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சலோக திரி போட்டு தீபம் ஏற்றி நம்ம வழிபட வேணுங்க. நம்முடைய வீடு முழுவதும் விளக்குகளால் அலங்காரம் செய்ய வேணுங்க. இப்படி ஏற்றப்படக்கூடிய தீபங்கள் சரியான எண்ணிக்கையில் ஏற்றப்படுதா அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு தெரிவதே இல்லைங்க. ஒவ்வொரு அறையிலும் ஒவ்வொரு எண்ணிக்கையில் நம்ம தீபம் ஏற்றி வழிபடுவது பார்த்திங்கன்னா சிறப்பான பலன்களை நமக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில் நம்ம வீட்டு பூஜை அறையில் திருக்கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு இருபத்தி ஏழு விளக்குகள் ஏற்றி வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. அப்படி முடியாமல் போச்சு அப்படின்னா குறைஞ்சது ஒன்பது விளக்குகளாவது ஏற்றி நம்ம வழிபட்டோம்னா நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்குங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா நம்முடைய வீட்டு ஹாலில் ஒன்பது விளக்குகளை ஏற்றி நம்ம வழிபட வேணுங்க. அதே போல் நம்ம வீட்டு சமையல் அறையில் ஏழு விளக்குகளை ஏற்றி வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. நம்ம வீட்டு பெட்ரூமில் ஆறு தீபங்களை ஏற்றி நம்ம வழிபட வேணுங்க. வீட்டு வாசலில் குத்து விளக்கு ஏற்றி இருபத்தி ஒரு தீபம் ஏற்றுவதன் மூலமாக வீட்டில் ஐஸ்வர்யத்தை அதிகரிக்க செய்யும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் தீப திருநாள் அன்னைக்கு ஒரு முக தீபம் ஏற்றோம்னா நினைத்த காரியங்கள் அனைத்துமே வெற்றியில் தாங்க போய் முடியும். இரண்டு முகத்தில் இருக்கக்கூடிய தீபத்தை ஏற்றி நம்ம வழிபட்டோம்னா குடும்பத்தில் சுபிட்சம் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. மூன்று முகத்தில் இருக்கக்கூடிய தீபத்தை ஏற்றி நம்ம வழிபட்டோம்னா புத்திர தோஷமானது நீங்கி விடுங்க. நான்கு முக தீபத்தை ஏற்றி நம்ம வழிபட்டோம்னா நம்முடைய வீட்டில் செல்வ வளமானது பெருகுங்க. ஐந்து முக தீபம் ஏற்றி வழிபடுவதனால சகல நன்மைகளும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி சகல செல்வங்களையும் பெற மூன்று நாட்கள் தொடர்ந்து நம்ம விளக்கேற்றி பூஜை செய்து வழிபட வேணுங்க. ஏற்றக்கூடிய விளக்கு குறைஞ்சது பத்திலிருந்து பதினஞ்சு நிமிடங்களாவது நம்ம எரியும்படி பார்த்து கொள்ள வேணுங்க. இந்த நேரம் முழுவதும் நம்முடைய வீட்டு கதவு ஜன்னல்கள் முழுவதுமாக திறந்து வைக்க வேணுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய வீட்டில் மின் விளக்குகளை அணையாமல் நம்ம ஒளிர விட வேணுங்க. இப்படி தீப திருநாளில் விளக்கு ஏற்றி நம்ம ஒளிர விட்டோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கை ஒளிமயமாக மாறும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. கார்த்திகை மாதம் அப்படின்னு சொன்னாலே அது தீபங்களுக்குரிய மாதமாகுங்க. தெய்வத்தின் முன்னாடி விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்வதனால நமக்கு நல்லது தான் நடக்கும் அப்படின்னு நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. இருந்தாலும் விளக்கேற்றக்கூடிய முறைகளில் நிறைய பேருக்கு பல விதமான சந்தேகம் தொடர்ந்து வந்துட்டு இருக்குதுங்க. எந்த நாளில் விளக்கேற்றலாம் என்பதை தொடங்கி நேரம், திசை, திரி, எண்ணெய் என அனைத்திலுமே பல விதமான சந்தேகங்கள் இருக்குதுங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. இந்த சமயத்தில் நம்முடைய வீட்டில் அனைத்து தெய்வங்களும் அனைத்து தேவர்களும் வாசம் செய்வாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம விளக்கேற்றி வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. இந்த நேரத்தில் நம்முடைய வீட்டில் அனைத்து தெய்வங்களும் தேவர்களும் வாசம் செய்வாங்க. பிரம்ம முகூர்த்த நேரம் என்பது அதிகாலை மூணு மணி முதல் தொடங்கி ஐந்து முப்பது மணி வரையிலான நேரமாகுங்க. அதிகாலையில் விளக்கேற்ற முடியாவிட்டாலும் பரவாயில்லைங்க, குறைஞ்சபட்சம் ஆறு மணிக்கு முன்னாடியே நம்முடைய வீட்டில் நம்ம விளக்கேற்றி வழிபற்ற வேணுங்க. காலை மாலை என இரண்டு நேரத்திலையும் நம்முடைய வீட்டில் விளக்கேற்றுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. காலையில் சூரிய அஸ்தமனத்திற்கு முன்னாடியும் மாலை நேரத்தில் சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு நம்ம விளக்கேற்றி வழிபடுவது சிறப்பானதாக சொல்லப்பட்டிருக்குதுங்க.
நம்ம தீபம் ஏற்றும் போது கிழக்கு திசையில் தீபம் ஏற்றணும் அப்படின்னா துன்பங்கள் அனைத்துமே விலகி விடுங்க. அதே போல் மேற்கு திசையில் நம்ம தீபம் ஏற்றோம்னா நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள், தோஷங்கள் அனைத்துமே விலகி விடுங்க. வடக்கு திசையை பார்த்தபடி நம்ம தீபம் ஏற்றி வழிபட்டோம்னா செல்வம், நாணம், அறிவு போன்றவை கிடைக்குங்க. அதே போல் தெற்கு திசையை பார்த்தபடி நம்ம தீபம் ஏற்றக்கூடாதுங்க. தீபத்தை யார் வேணாலும் ஏற்றி வழிபாடு செய்யலாங்க. ஆண்களும் ஏற்றலாங்க, பெண்கள், குழந்தைகள்னா யார் வேணாலும் ஏற்றி வழிபாடு செய்யலாங்க. தீபத்தை நம்ம வீட்டு நிலைவாசப்படியில் தாங்க முதல்ல ஏற்ற வேணும். அதற்கு பிறகு தாங்க நம்ம வீட்டு பூஜை அறையில் ஏற்றி வழிபாடு செய்ய வேணும். உள்ளே ஏற்றிய தீபத்தை வெளியில் கொண்டுட்டு வந்து ஏற்றக்கூடாதுங்க. அதே போல் வெளியில் ஏற்றித்தாங்க தீபத்தை எடுத்துகிட்டு போய் வீட்டுக்குள்ளார வைத்து நம்ம ஏற்றுவது சரியான முறையும் கூடங்க. குறைஞ்சபட்சம் முப்பது நிமிஷமாவது நம்ம தீபம் எரியும்படி பார்த்து கொள்ள வேணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.